வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறமா உங்கள் கூட நான் வீடியோ ஷேர் பண்ணதுனால நான் அந்த ஒய்டி ஸ்டுடியோ வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்காமையே இருந்தேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் என்னமோ வாட்ச் ஹவர்ஸ் வந்திருந்தது. அப்புறம் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு ஃபிஃப்டி என்னமோ வந்து சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. ஓகே, நம்ம வீடியோஸ் போட்டோன்னா க்ரோத் பண்ணிடலாம், இன்னும் ரெகுலர்ஸாக நம்ம வீடியோ போட போட இன்னும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நான் உங்கள் கூட வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். நேற்று நான் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஆகிடுச்சி. ச வாட்ச் ஹவர்ஸ் வந்து தௌசண்ட் வந்து three hundred and seventy two hours ஆயிடுச்சு. ரொம்ப கன்ஃபியூஸ்டாக ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம போன வீக் பார்க்கும்போது இவ்வளோ கம்மியாக இல்லையே, திடீர்னு எப்படி இவ்வளோ கம்மியாச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப என்ன தப்பாச்சு, என்ன வேறு எதுனா ப்ராப்ளமா, ஏன்னா இப்போ யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்களே, நம்ம எதனா தப்பு பண்ணிட்டோமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு செக் பண்ணி ஃபுல்லாக பார்த்தேன். எல்லாமே யூஸ்ஃபுல் கண்டென்ட்டு தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க, அதுக்கப்புறம் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணிங்க, நல்லா சப்போர்ட் பண்ணிங்க. ஸோ இதில் நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி எனக்கு தோணவே இல்லை. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக செக் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆகிடுச்சின்றதே எனக்கு தெரிய வந்தது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா இவ்வளோ நாளாக நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சேமித்து வச்சுருந்தேன் எல்லாத்தையுமே. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட கொ டக்குன்னு இல்லைன்னும் போது எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிடுச்சி. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா நீங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால தான் என்னால் அவ்வளோ தூரம் வந்து எடுத்துகிட்டு வர முடிஞ்சுது. ஒரு ரெண்டு மாதம் வந்து என்னால் வீடியோ போட முடியாததுக்கான ரீசன் வந்து உங்கள் கூட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இந்த பெயிண்டிங் கலர் வந்து நல்லா இல்லை, ஸோ வீடியோ கிளாரிட்டியும் சுத்தமாக சரியில்லை, இது மாதிரி நம்ம அப்லோட் பண்ணாலும் ஒரு இது இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை வந்து வெயிட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அந்த மாதிரி நான் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ பெரிய ட்ராபேக் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக நான் சேர்த்து வச்சுருந்த ஒரு விஷயத்த வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிற மாதிரி மனசு கஷ்டமாக போச்சு. இந்த மாதிரி யாருனா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணுங்கள். ஒன் இயர்க்கு முன்னாடி வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு நம்ம வந்து க்ரோத் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி, ஏன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் சேர்த்து சேர்த்து அது எனக்கு ஒரு ஒரு நாளும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. திடீர்னு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணேன். ஏன்னா நீங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தீங்க இல்லைங்களா, அதனால தான் சொல்கிறேன். நீங்களும் வந்து யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு இதில் விட்டுட்டோனாக்கா நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய லாஸ் ஆகுது.
எனக்கு வந்து இனிமேல் வந்து நான் தொடர்ந்து வீடியோஸ் போடணும், அப்போ தான் வந்து உங்கள் கூட நான் வந்து கனெக்டடாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் வந்து நான் தொடர்ந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் ஷேர் பண்ணுறேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து உங்களை லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து தந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. என்ன ஒன்று அன்ஃபார்ச்சுனேட்லி இப்படி ஒரு விஷயம் நடந்தது, அப்செட் ஆயிருச்சு. இதே மாதிரி உங்கள் சேனல் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்க்கெல்லாம் இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் நன்றி.